நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்கின் கேர். ஓகே, ஸ்கின்னை கேர் பண்ணுறது ரொம்ப அவசியம் டியர்ஸ். நம்ம வாங்கி போடுற ட்ரெஸ்ஸு எவ்வளோ காஸ்ட்லியாக ஸ்பெண்ட் பண்ணி போடுறோம். ஸோ அது கூட சேஞ்ச் பண்ணிப்போம், ரைட்? பட் ஸ்கின்னுன்றது நம்ம கூடவே இருக்கிறது, நம்ம டோட்டல் பாடியை கவரப் பண்ணி ஒரு பெட்ஷீட் மாதிரி கவர் பண்ணியிருக்கிறது. அதோடைய லேயர்ஸை வந்து டீப் லேயர் வரைக்கும் ஒர்க் பண்ண வச்சு ப்ராப்பராக கேர் பண்ணுறதுன்றது அவசியம். அதுக்கான ப்ராடக்ட் தான் இது. ஸோ ஒரு ஈவன் ஸ்கின் டோன் வேணும்னா இந்த ஈவனோட செட்டு ஃபுல்லாக எடுத்து யூஸ் பண்ணலாம். அண்ட் அதோடைய இண்டிவிஜுவல் ப்ராடக்ட்ஸுமே இருக்குது, ஆஃபரில் இருக்குது. Next, so it's it's very wonderful product. ஓகேவா? நல்லா கிளென்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கான ஒரு எக்ஸ்ஃபாலியேட், அந்த டெட் ஸ்கின்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த ஒரு கிளென்சர் வந்து சூப்பராக சப்போர்ட்டிவாக இருக்குது. தென் ஆப்டிமலில் இருக்க deep cleansing gel, creamy cleanser, toner, exfoliating அதுக்கான ஸ்க்ரப் எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ இண்டிவிஜுவல் ப்ராடக்ட்ஸ் ஆகட்டும், செட் ஆகட்டும், எல்லாமே கிடைக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கிளென்சிங் வாட்டர்ன்றது ஒரு மேக்கப் ரிமூவராக யூஸ் பண்ணலாம். இது கிளென்சிங் ஜெல். டெய்லியுமே ஃபேஸ் வாஷ்க்கு பதிலாக அதோட அட்வான்ஸ் லெவல் தான் இந்த கிளென்சிங் ஜெல், க்ரீமி கிளென்சர் எல்லாமே. ஸோ க்ளே மாஸ்க் அப்படின்றது இந்த குட்டி குட்டி ஓப்பன் போர்ஸுக்கெல்லாம் இந்த பியூரிஃபைங் க்ளே மாஸ்க்கு சூப்பராக ஒர்க் ஆகும். குவென்ச்சிங் ஃபேஸ் மாஸ்க்கு நல்லா மாய்ஸ்சரைசர் கொடுத்துட்டு ஃபேஸில் இருக்க டெட் ஸ்கின்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். So instantly clarifies, mattifies and refreshes skin. Ninety six percentage people agree பண்ணியிருக்காங்க. எல்லாமே ஹியூமன் பீயிங்கிட்ட கொடுத்து அதை டெஸ்ட் பண்ணி தான் நம்மக்கிட்ட வரும். ஸோ ஹைட்ரேட்டடாக ரேடியண்ட்டாக ஸ்கின் வச்சுக்கிறதுக்கு எல்லா ஸ்கின் டைப்புக்குமான ப்ராடக்ட் இது. ஸ்கின் வந்து ஃபுல்லாக பிம்பிளாக இருக்குதுன்னா அதை பியூர் பண்ணுறதுக்கு இந்த பியூர் ஸ்கின் செட்டு, நல்லா க்ளோவாக வச்சுக்கிறதுக்கு இந்த க்ளோ எசென்ஷியலில் இருக்க products. Tender care, head to toe நம்மளை கேர் பண்ணுறதுக்கு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஆனவங்களுக்கு age revive, urban guard, oily skin, sensitive skin எல்லாருக்கும் சூப்பர் டூப்பர் ரிசல்ட் கொடுக்கும். தென் இது நம்மளுடைய hydra radiance set. So body வந்து ஹை ஸ்கின் ஹைட்ரேஷனே இல்லை, ரொம்ப ட்ரையாக இருக்குன்னா பெஸ்ட்டு, அவங்களுக்கான பெஸ்ட்டு ப்ராடக்ட் இது. நல்லா க்ளோயிங்காக இருக்கணும் என் ஸ்கின் அப்படின்னா இந்த க்ளோ ரைஸ் செட்டு. ஸோ பாருங்கள், நமக்கு இதெல்லாம் ஆஃபரில் போயிட்டுருக்கு டியர்ஸ். அதே மாதிரி எல்லா ஸ்கின் டைப்புக்குமே ஆன பெஸ்ட்டு அண்ட் அட்வான்ஸ் டெக்னாலஜியோடு இருக்கிற ப்ராடக்ட் தான் இந்த வெலாசஃபியோட செட்டு. ஸோ இதில் நமக்கு face cream, gel serum, cleanser எல்லாமே இருக்குது. ஸ்லீப் எலிக்சர், தூக்கமின்மையால் அவஸ்தைப்படுறவங்களுக்கு, அண்ட் எனர்ஜைஸ் மிஸ்ட்டு, டக்குன்னு ஒரு எனர்ஜி ஃபீல் கொடுக்கறதுக்கு, மாஸ்க்கு, ஐ பாம், ஐ வந்து நமக்கு காமா அண்ட் டார்க் சர்க்கிள்ஸ் இல்லாமல் வச்சுக்கிறதுக்கு. So it's a precious golden parts of glow. Instant ஒரு க்ளோ வேணும் அப்படின்னா நமக்கு க்ளோ எப்போல்லாம் தேவைப்படுது, ஸ்பெஷலாக எப்போல்லாம் ஃபீல் பண்ணணுமோ அப்போல்லாம் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு நமக்கு இது கிடைக்குது. அண்ட் நம்மளோட நோவேஜ் ப்ளஸ்ஸு பயங்கரமான ரிசல்ட்டு, ஃபாஸ்டரான ரிசல்ட்டு கொடுக்கக்கூடிய செட்டு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பிரைட் இட்டன் செட்டு. எல்லாருமே இது யூஸ் பண்ணுங்கள். ஓகே, என்ன ஸ்கின் டைப்பாக இருந்தாலும் எல்லாருமே யூஸ் பண்ணலாம், செம்ம ரிசல்ட்டு கிடைக்கும். ஸோ அது இல்லாமல் ரிங்கிள் இருக்குது, லிஃப்ட் பண்ணி தரணும், அந்த மாதிரி எல்லா ப்ராப்ளமுக்குமான கேரு, பிம்பிள்கானது, இப்படி நோவேஜ் ப்ளஸில் ஃபோர் செட்ஸ் இருக்குது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ராப்ளம்ஸில் ஒர்க் பண்ணுறதுக்கு. தென் இது வந்து மிஸ்ட்டு. தென் இது வந்து ஹைட்ரேஷன் பவர் ட்ராப்ஸ் அண்ட் நம்மளுடைய சன்ஸ்க்ரீன் டே ஷீல்டு டைமண்ட் செல்லுலார். நமக்கு பே ஃபேஸில் பிக்மெண்டேஷன் இருக்குன்னா ஃபார்ட்டி ப்ளஸ்க்கு பெஸ்ட்டு நைட் க்ரீம். மென்னை ஹேண்ட்ஸமாக வச்சுக்கிறதுக்கான மென் செட்டு. எயிட்டீன் ப்ளஸ் யார் வேணால் யூஸ் பண்ணலாம். நல்லா ஹேண்ட்ஸமாக இருக்கும், உங்கள் ஸ்கின் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், பியூட்டிஃபுல்லாக இருக்கும்.